மகாநதி சீரியலில் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். அடுத்த வாரம் மகாநதி சீரியலில் விஜய் வந்து பார்த்திங்கன்னா காவேரி மேலே தான் பாசமாக இருக்கார். ஆனால் வெண்ணிலா எப்படியாவது இந்த வீட்டு மருமகளை அந்த வீட்டுக்குள்ளே நுழைவேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக கோயிலில் போய் பெரிய ட்ராமா போடுறாங்க. தாலி எடுத்து நீ கட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் விஜய் வரவே இல்லை. அங்கே காவேரி கூட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் நிருபர்கள் எல்லாருமே வந்து கூட்டம் கூடிக்கிட்டு இருக்காங்க. உடனே நான் சும்மா விட மாட்டேன், அப்புறம் நான் உயிரோடு இருக்க மாட்டேன் சொல்லி வேணும்னே பெரிய ட்ராமா போடுறாங்க. அப்போ போலீஸ்லாம் வந்து குவிஞ்சிடுறாங்க. இதுக்கப்புறம் விஜய் என் கழுத்தில் தாலி கட்ட நீங்கள் சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்துகிறாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் இந்த நேரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வேறு வழியே கிடையாது. அவர் வந்து சொல்ல போகிறாரு, எனக்கு வந்து காவேரி மனைவி இருக்கா, அவள் வயிற்றுல குழந்தை இருக்குது, இந்த விஷயத்த சொல்ல போகிறாரு. இப்போ வந்து காவேரி அம்மாவுக்கு அந்த விஷயம் வந்து இதுவரையும் தெரியாது. ஆனால் குழந்தை இருக்குங்கிற விஷயம் வந்து தெரிய வரப்போகுது. இதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து விஜயிலேருந்து பிரிக்கவே மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா குழந்தை இருக்குது அப்படின்னா அந்த குழந்தைக்கு அப்பா வேணும் அப்படிங்கனால என்ன என்ன முடிவு எடுக்க போகிறாங்க, கண்டிப்பாக அவங்க மனசு மாறுமா அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் வந்து எதிர்பார்த்துருக்காங்க. அவங்க மனசு மாறப்போகுது. இதுக்கப்புறம் தான் வந்து எல்லாமே நடக்க போகுது. வெண்ணிலாவையே பார்த்து விஜய் வந்து அசிங்கமாக கேட்டார், உன்னை போய் காதலிச்சேன் பாரு, கேவலமாக இருக்குது, எவ்வளோ மோசமான ஒரு பொண்ணு நீ, நாடகம் ஆடி இருக்கு அப்படி சொல்லி பயங்கரமாக திட்டுறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்குமோ சொல்லி நமக்கே இருக்குது. மகாநதி சீரியல் இப்போ விறுவிறுப்பாகவும் பரபரப்பாகவும் போய்கிட்டு இருக்கு. டிஆர்பி ரேட்டில் பத்து உள்ளே வந்துக்கிட்டு இருக்கு. டிபியில் ஆறு ஏழு கிட்ட வந்து கிட்டத்தட்ட எட்டு ஒம்பது கிட்ட வந்துக்கிட்டு இருக்கு. நல்ல ஒரு ரேட்டிங் வந்து வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த வாரம் வா விறுவிறுப்பு போக போக டிஆர்பியில் அஞ்சுக்குள்ளே வரக்கூட வாய்ப்புகள் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். கண்மணி அன்புடன் அப்படிங்கிற தொடரில் பத்தொம்போதாம் தேதி இருபத்தி நாலாம் தேதி என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். இப்போ வந்து விறுவிறுப்பாக வந்து போய்கிட்டு இருக்கு. கண்மணி வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஃப்ரெண்டு வந்து வெண்ணிலாவை வந்து ஆபத்துலேருந்து காப்பாற்றுனாங்க. காப்பாற்றினதோடு விடாமல் அவங்க அம்மா இல்லைன்னு சொல்லிட்டு அவங்கள கூட்டிகிட்டு தன்னுடைய வீட்டுக்கு வந்துடுறாங்க. அன்பு வந்து ஏற்கனவே வெண்ணிலாவை வந்து காதலிச்சார். கண்மணி வந்து பிடிக்காம தான் தாலி கட்டினார். ஆனால் போக போக தான் கண்மணியோட உண்மையான குணத்தை வந்து புரிஞ்சுக்கிட்டு இப்போ வந்து அவன் மேலே பாசமாக இருக்கார், காதலிக்க ஆரம்பித்தார். ஆனால் காதலை சொல்லத்துக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனால் வெண்ணிலா வந்து பார்த்திங்கன்னா தன்னை தான் அன்பு இன்னும் காதலிச்சிட்ருக்கா. அதனால தான் கண்மணியை வந்து பார்த்திங்கன்னா அவள் வந்து அவள் கூட வாழவே இல்லை அப்படின்னு சொல்லி தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்கா. கண்மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாரையோ காதலிச்சா அப்படின்னு தெரியும். ஆனால் வெண்ணிலாவை தான் காதலிச்சா அந்த விஷயம் தெரியாது. இப்போ எல்லோரும் கிராமத்து வீட்டுக்கு வந்திருக்காங்க. அந்த வீட்டில் என்ன நடக்குது அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா கிராமத்து வீட்டில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே வெண்ணிலாவையும் கூட்டிகிட்டு வந்திருக்க. எப்படியாவது இந்த தடவை கண்மணிகிட்ட காதலை சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தன் நினைவே இல்லாமல் வர்றாரு அன்பு.
அப்போ அந்த ரூமுக்குள்ளே வந்து கதவு சாத்தி, இந்த கட்டில் பரம்பரை கட்டில், அதனால் நீங்கள் கண்டிப்பாக இந்த ரூமில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பார்த்தா நல்லா இருக்கும்னு சொல்லி பாட்டி வந்து ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. அந்த ரூமுக்குள்ளே வெண்ணிலாவுக்கு என்ன வேலைன்னு சொல்ல வெண்ணிலா வந்து நிற்கிறாங்க. கண்மணி நடித்து கையில் தாலியை கட்டிட்டு போகிறாரு. அன்னைக்கு விருப்பமே இல்லாமல் தாலி கட்டினேன், ஆனால் உன் கழுத்தில் தாலி கட்ட போகிறேன்னு வராரு. இப்போ வெண்ணிலா கழுத்தில் அவர் தாலி கட்டுவாரா மாட்டாரா அப்படி தெரியல. ஒருவேளை தாலி கட்டிட்டா அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தாலி கட்டுறான்னா அப்போ கண்மணி வந்து கண்டிப்பாக நினச்சிப்பாங்க, ஓ அப்போ வெண்ணிலாவை தான் இவர் கழுத்து க கழுத்தில் தாலி கட்ட, அதுக்கப்புறம் குழந்தையும் வந்து பிறந்துருமான்னு தெரில. முதலிரவுக்கு ஏற்பாடெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த ரூம்குள்ளே வெண்ணிலாவுக்கு என்ன வேலை தெரில. இப்போது அதோடு வந்து நிறுத்திருக்காங்க. கழுத்தில் தாலியை கட்டிட்டு வெண்ணிலாவை நெருங்குறாரு, அதோடு முடிச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு பரபரப்பாக இருக்கும். என்ன தான் பழகினாலும் என்றைக்குமே உறவுக்காரங்களாக இருந்தாலும் சரி எல்லாருக்குமே தூரத்தை வந்து டிஸ்டன்ஸ் பண்ணணும். ஆனால் வந்து கண்மணி வேணும்னே வந்து வெண்ணிலா எல்லாரையும் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ பாரு தன் புருஷன் கூடயே கூட வந்து கூடவே வந்து இஷ்டப்பட்டு புருஷனை வந்து இரு சொல்கிற மாதிரி கூடவே வந்து இருக்காங்க. இதனால் இந்த மாதிரி தான் வந்து நடக்கும். இது வந்து அதிசயம் கிடையாது.